இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்களோட வீடு தேடி ஒரு post ஒன்று வந்திருக்குது. ஸோ போஸ்ட்டில் வந்து என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி unboxing பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல எங்களுடைய AVN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ இந்த post வந்து எனக்கு அம்பாறையிலேருந்து post போட்டது. ஸோ சாவச்சேரி, அம்பாறை டு சாவச்சேரிக்கு வந்து ஒன் வீக் வந்து எடுத்துகிட்டு இருக்குது. ஸோ இங்கே வந்து டிலே ஆகிட்டோ தெரியல, எங்கள்கிட்ட கைக்கு வந்து ஒன் வீக் அப்புறம் வந்து திங்ஸ் வந்து கிடச்சிருக்குது. ஸோ அதுக்குள்ள வந்து என்ன இருக்குன்னு சொல்லி நாங்களும் பார்க்க போகிறோம். ஓகே, இதுதான் வந்து எங்களுக்கு கிடைச்ச post. ஸோ இதுக்குள்ள வந்து என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது வந்து இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் செய்கிறா. ஸோ அவார்ட்ட இருந்து நான் வந்து திங்ஸ் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து இப்போ ஒன் மந்த்துக்கு மேலே நான் ஆர்டர் பண்ணி, ஸோ நான் வந்து ஸ்ரீலங்கா போஸ்ட்டில் வந்து டிலே ஆகுதுன்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். ஆனால் அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து post போட்டாங்க. ஸோ அவங்க post போட்டு ஒரு ஒன் வீக்லேயே வந்து எங்களுக்கு இது கிடச்சிட்டு கைக்கு. ஸோ இதுக்குள்ளே வந்து என்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ post வந்து நல்ல வடிவாக ஒட்டி எல்லாம் வந்துருக்குது, டேமேஜ் ஆகாத மாதிரி. பேக்கேஜ் வந்து டேமேஜ் ஆகாமல் எங்களுக்கு வந்து கிடச்சிருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி. நானும் வந்து உங்களோட சில ஆர்வமாக இருக்கேன் என்ன திங்ஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. ஓகே, பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இதுதான் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து ஃபோட்டோவில் பார்த்த மாதிரியே அப்படியே இருக்குது. ஸோ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. வாவ், சூப்பராக இருக்குது. இது வந்து ரோஸ் கோல்டில் வந்து நான் இந்த நெக்லஸை வந்து ஆர்டர் பண்ணேன். ஓகே, இதுதான் இதுதான் எப்படி சும்மா க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி இந்த நெக்லஸில் வந்து லக்ஷ்மி பொறிச்ச மாதிரி, அதோட வந்து வெள்ளை கலர் கல் வச்ச மாதிரி. ஸோ செம க்யூட்டாக இருக்குது. இதில் பாருங்கள், லக்ஷ்மி வச்ச அந்த பூக்கணம் இருக்குது சேர்ந்து. ஓகே, இதான் நாங்கள் ஆர்டர் பண்ண ஃபர்ஸ்ட் திங்ஸ். ஓகே, அடுத்த திங்ஸை வந்து பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. ஸோ வாவ், சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இதில் செம க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வந்து ரெண்டு லக்ஷ்மி பொறிச்ச மாதிரி இருக்குது. அதோட வந்து இதில் நிறைய ஸ்டோன் வந்து வச்சிருக்குது. ஸோ இதில் வந்து மெரூன் கலர் ஸ்டோனும் அதே மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் வந்து இருக்குது. ஸோ செம க்யூட்டாக இருக்குது. அதில் பக்கத்தில் வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது. ஸோ இதுவும் வந்து லக்ஷ்மி பொறிச்ச மாதிரி தான். இதில் வந்து ரெண்டு லக்ஷ்மி இருக்கிற மாதிரி அதோட சேர்த்து தூக்கணம் வந்து இருக்குது. ஸோ செம க்யூட்டாக இருக்குது. ஸோ இது வந்து இந்த ரெண்டுமே வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஃபோட்டோவில் பார்த்த மாதிரியே சூப்பராக இருக்குது, ரோஸ் கோல்டில். ஸோ அது ரெண்டுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த ப்ரைஸுக்கு வந்து இது ரெண்டுமே வந்து ரொம்ப வேர்த்தாக இருக்குது. நான் வந்து ரெண்டுமே வந்து வித்தியாசமாக வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இந்த இது இந்த ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உண்டுன்ற. ஸோ ரெண்டுமே வந்து நாங்கள் எடுத்துருக்கிறோம். சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு வந்து வேர்த்தாக இருக்குது. நார்மலாக வந்து இங்கே வெளியில் கடையில் வந்து இந்த நெக்லஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போய் கொண்டிருக்குது. ஸோ எங்கள் ஃப்ரெண்ட் வந்து லாபம் வந்து கொடுத்துட்ருக்குறா. ஸோ இது வந்து எங்கள் ப்ரைஸுக்கு வந்து வேர்த்தாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த இது ரெண்டு அன்பாக்சிங் வந்து பார்த்துருந்தோம். நாங்கள் இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய ஏவிஎன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.